வணக்கம். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது கால் ஆணியை காணாமல் போக்கும் இயற்கை வைத்தியம். சிறியவர் முதல் பெரியவர் வரை வயது வித்தியாசம் பார்க்காமல் பலருக்கு இருக்கும் சிறிய நோய்தான் கால் ஆணி. காலில் ஏற்படும் அலர்ஜி காரணமாகவும் உடலில் அதிகமாக ஏற்படும் வெப்பம் காரணமாகவும் அசுத்தமான இடங்களில் உள்ள கிருமிகளாலும் இந்த நோய் பலருக்கும் வருகிறது. இதனால் கால் ஊன்றி நடக்க முடியாமலும் செருப்பு கூட அணியாமலும் வலியால் அவதிப்படுகின்றன. ஏன் கால் ஆணி ஏற்பட காரணம் என்று நாம் இப்போது பார்க்கலாம். பாதத்தில் சிறு கொப்பளங்கள் போல உண்டாவதைத்தான் கால் ஆணி என்று கூறுகிறார்கள். கால் ஆணி உடையவர்களின் செருப்புகளை பயன்படுத்தினால் அதை பயன்படுத்துபவர்களுக்கும் கால் ஆணி வர வாய்ப்புள்ளது. காலுக்கு பொருந்தாத சிறிய அளவு செருப்புகளை பயன்படுத்துவதாலும் வெறும் காலில் நடப்பதாலும் கூட கால் ஆணி ஏற்படும். கால் ஆணி ஏற்பட்டுவிட்டால் அதனை உடனடியாக சரிப்படுத்தி விட வேண்டும். இல்லாவிட்டால் கால் முழுவதும் பரவி நடக்க முடியாத நிலைக்கு தள்ளிவிடும். கால் ஆணியை போக்கும் மருத்துவம் குறித்து நாம் இப்போது பார்க்கலாம். சமையல் சோடா, எலுமிச்சை சாறு மற்றும் சிறிது நீர் சேர்த்து நன்றாக கலந்து கால் ஆணி மீது தடவி வந்தால் கால் ஆணி குறையும். மல்லிகை செடியின் இலையை இடித்து அதன் சாறை எடுத்து கால் ஆணி மீது பூசி வந்தால் பாதத்தில் கால் ஆணி மேலும் பரவாமலும் இருந்த இடம் தெரியாமலும் போகும். அத்திக்காயை நன்றாக அரைத்து வடிகட்டி அதன் சாறை கால் ஆணி மீது தடவி வந்தால் கால் ஆணி குறையும். வெள்ளை எருக்கின் இலைகளை அரைத்து பத்து போட்டு வந்தால் கால் ஆணி மறையும். கீழநிலையை அரைத்து இரவு நேரத்தில் தூங்கும் முன்பு பாதத்தில் தேய்த்து அப்படியே துணியினால் கட்டிவிட கால் ஆணி குறையும். இஞ்சி சாற்றுடன் சிறிதளவு நீர்த்த சுண்ணாம்பை கலந்து கால் ஆணிக்கு மருந்தாக போட்டு வந்தால் கால் ஆணி மறைந்துவிடும். ஐந்து கிராம் மஞ்சள், ஐந்து கிராம் வசம்பு, கைப்பிடி அளவு மருதாணி இலைகள் ஆகியவற்றை தண்ணீர் விட்டு அரைத்து கால் ஆணி உள்ள இடத்தில் வைத்து துணியினால் இறுகி கட்டிவிட வேண்டும். படுக்கும் முன்பு இதை செய்ய வேண்டும். தொடர்ந்து இவ்விதம் செய்தால் கால் ஆணி இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். பிணக்கு கீரையை அரைத்து சிறிது மஞ்சள் தூள் கலந்து கால் ஆணிகளில் பத்து போட்டு வந்தால் கால் ஆணி குறையும். ஓட்ஸ் எடுத்து நீர் விட்டு ஐந்து நிமிடம் நன்றாக காய்ச்சிய பின்னர் தாங்கும் அளவு சூட்டில் கால்களை அந்த நீரில் சிறிது நேரம் வைத்திருந்தால் கால் ஆணி மற்றும் வலி குறையும். எனவே நீங்களும் இது போன்ற இயற்கை வைத்தியங்களை பின்பற்றி வந்தால் கால் ஆணியை முற்றிலும் நீக்கிவிடலாம். Thanks for வாட்சிங்.